Veeramangalam. Okay, your time start now. தற்சமயத்திலே 15வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பண சுவாமி கோவில் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கரிநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காளையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு. எந்திரிச்சுங்க, நம்பர் 0 எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவனை சிறப்பு பரிசு எட்டி பறித்தட. இப்ப மாடு கால் தாங்குற மாதிரி இருக்கு, பாத்துக்கங்க. முன்னத்தான் இடது கால். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கரிநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
அண்ணே சப்ஸ்டியூட் உள்ள வராதீங்கண்ணே, வெளியே வாங்கண்ணே. அண்ணே மாறி அண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசனை எட்டி பறித்திட காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வந்தவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் சாணிப்பட்டி சந்திரன் நினைவாக வந்தானம் அனு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பொன்மேனி கீதம் கார்கோ கனி வெற்றி வேந்தன் அவரது CM குட்டை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துறையோடு VMK நண்பர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சேந்தி உடையநாதபுரம் SK Sundaramurthy அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுத்தவரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு மின்சார வாரியத்துறை மதிப்பிற்குரிய அன்பு அண்ணன் மானாகுடி கருணாநிதி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட, சத்தமில்லா ஆட்ட வீறு குறைந்து இயங்கும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
இல்லை ஆறறிவு கொண்ட வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த மானாகுடி பிள்ளத்தி கருப்பு அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து யமனை எட்டி பார்த்து ரசிக்கும் அட்டமே இதுதான் என ஆடுகின்ற காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணே, மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானாகுடி அண்ணன் பிள்ளத்தி பிரபு அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினையும் வெற்றி பரிசினையும் எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா இல்லை ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாளாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை. எப்போ மாட்டு மேல தவக்கூடாது, திமிழ் நினைச்சுக்கலாம், நீங்க மாட்டு மேல தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறி கொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சாணிப்பட்டி வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பணசுவாமி கோவில் காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திட்டல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தங்களை பெறுவதற்கு துட்டிப்பான காளையா, துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறிப்பதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டு, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையிலே ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பிரெண்ட்ஸ் ஆடியோ சேனல் அன்பு உறவுகளுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மற்றும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மற்றும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருடைய இளைஞர்கள் எழுச்சி நாயகன் சிவகங்கை மண்ணின் மைந்தர் KR Periyakaruppan அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மானாகுடி மண்ணிலே முப்பெரும் விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் 15வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்த கருப்பணசுவாமி கோவில் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சப்ஜெக்ட் யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சாணி வெட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள். அப்போ வீரர்கள் அன்பான வேண்டுகோள், மாட்டு மேல தப்பக்கூடாது. நீங்க டைரக்டா திமிழ் அணைஞ்சுக்கோங்க, மாட்டு மேல தப்பக்கூடாது. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்களை. போய் அடுத்து தவறு பண்ணக்கூடாது, மாட்டு மேல ஒரு திமிழ் அணைஞ்சுக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசினை எட்டி பறிப்பதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா, ஆறு அறிவு உள்ள எப்ப எந்திரிச்சுங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. சப்ஜூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க வீரர்களை. மாட்ட விட்டுருங்க. இப்போ அப்படியே டீம் இங்க மொத்தமா வாங்க. கவனம், சேஃப்டி இறங்கிங்க, கவனம். மாடை விட்டு கவனமா இருங்க. ஓகே, இங்க வாங்க வீரர்கள், அப்படியே வாங்க. போ அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் அப்படியே வந்துருங்க. போ
எப்பா என்னப்பாச்சு, கொஞ்சம் வாங்கப்பா.
என்ன ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.